ஓம் நமோ நாராயணாய. சனி பெருக்கு தானம். புரட்டாசி சனியை சனி பெருக்கு என்று சொல்வர். இந்த நாளில் பஞ்சலக்ஷ்மி திரவியம் தானம் செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும். வீட்டில் செல்வம் பெருக இந்த ஐந்து தானியங்களையும் ஐந்து திரவியங்களையும் தானமாக கொடுக்க வேண்டும். அது என்னென்ன திரவியம்ன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ முதல் திரவியம் பால், ரெண்டாவது தேன், மூணாவது தாமரை, நான்காவது தானியம், ஐந்தாவது நாணயம் ஆகியவற்றை பஞ்சலட்சுமி திரவியம் என சொல்வர். இவற்றை புரட்டாசி சனிக்கிழமை அன்று தானம் அளிக்க மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நம்மை அரவணைப்பாள். பால் குழந்தைகளுக்கும், தாமரையை கோயில் வழிபாட்டுக்கும், தேனை பெண்களுக்கும், தானியத்தை பறவைகளுக்கும், நாணயத்தை ஏழைகளுக்கும் தானமாக தர வேண்டும். ஓம் நமோ நாராயண.